வணக்கம் மக்களே. திருச்செந்தூரில் மறுநாள் வியாழக்கிழமை விடிய காத்தால அஞ்சரை மணிக்கு நாழிக்கிணறுல குளிக்க எவ்வளோ பெரிய கியூ நிற்கிது பாருங்களேன். அதுவும் இவ்வளோ காலையில். பொதுவாகவே வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாள். திருச்செந்தூரை குருஸ்தலமாக கருதுவதனால உள்ளூர் மக்களே நிறைய பேர் முருகரை தரிசனம் பண்ண வந்திருந்தாங்க. அதனால் நீங்கள் வெளியூர்லேருந்து வியாழக்கிழமை வரீங்கன்னா கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதன்படி பிளான் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் வர மக்களுமே காலைல தான் தரிசனம் பண்ண க்யூவில் நிற்பாங்க. அதனால கூட்டம் அதிகமாக இருக்கும். மத்தியானத்தில் ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் அடுத்த தடவை திருச்செந்தூர் வரும்போது மத்தியானத்தில் முருகரை தரிசனம் பண்ணுங்கள். ஃப்ரீயாக நல்லா தரிசனம் பார்க்கலாம். இது மொட்டை போடுற இடங்க. புது கட்டிடத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இது க்ளீனாக இருக்குது. இப்படியே மெயின்டைன் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. இது வள்ளி குகைங்க. வள்ளியை முருகன் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமான் யானை வடிவில் வந்து வள்ளியை துரத்த வள்ளி இந்த குகையில் தான் ஒளிஞ்சிக்கிட்டாங்களாம். நிறைய பேர் வேண்டி தொட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே வேண்டிக்கிட்டு குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில் கட்டினா நிச்சயம் குழந்தை பிறக்கும்ன்றது நம்பிக்கை. காலையில் டிஃபன் சாப்பிட நாங்கள் மறுபடியும் காவேரி ஹோட்டல் தான் வந்திருந்தாங்க. மணி இப்போ ஒன்பது இருக்கும். இட்லி எல்லாம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால நான் சிம்பிளாக வடையும் தோசையோட முடிச்சுக்கிட்டேன். நம்ம இப்போ திருச்செந்தூர்லேருந்து பஸ் ஏறி குலசேகரப்பட்டினம் போய் முத்தாரம்மனை தரிசனம் பண்ண போகிறோங்க.
இப்போ திருச்செந்தூருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுன்னா இந்த வாட்டி இந்த திருச்செந்தூர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செம்மையாக இருந்தது. எல்லாமே அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் எங்களுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப மூ மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. Thanks for வாட்சிங். பாய்.
அடுத்து முத்தாரம்மன் கோயிலில் சந்திக்கலாம் மக்களே.